விடிஞ்சிருச்சு. இன்னைக்கு சொக்கப்பனை கொளுத்த வேண்டும். இன்றைய நாள் திருக்கார்த்திகை திருநாள். சொக்கப்பனை என்ற வரலாறு என்னவென்று தெரியுமா? சோமசுந்தர கடவுளுக்கு சொக்கன்னு ஒரு பேர் இருக்கு. அந்த சொக்கனை பனையோடு இணைத்து கொண்டாடுவதுதான் சொக்கப்பனை என்ற வரலாறு. நீங்க திருப்பனந்தாள்னு ஒரு ஊர் இருக்கு, சிவஸ்தலம். திருப்பனந்தாள் அப்படின்னா பனைமரங்கள் எல்லாம் நிறைந்த அடர்ந்த பனைமர காட்டுக்குள்ள அந்த கோயில் இருக்கு. அங்கே தாடகை என்பவள் ஒரு மாலை சூட்டி இறைவனுக்கு கொடுக்கிறாள். அந்த இறைவன் தலை வாங்கியதாக வரலாறு. எப்ப நெருங்கிட்டாரு தலை, அடுத்து ஒருத்தர் போய் பாடுனதுனால அது குங்குளிய கலாய நாயனார் போய் தலை நிமிர செய்ததாக பெரிய புராணம் சொல்லுது. பனைமரம் தமிழ்நாட்டினுடைய தேசிய மரம். பனை அவ்வளவு உயர்ந்த இடம். அதனாலதான் பனைமரத்துல சொக்கப்பனை கொளுத்துவதாக. எதுக்காக? சோதி வடிவமாக. இன்னைக்கு திருவண்ணாமலை முதலமாக அக்கினித்தலம். அந்த அக்கினித்தலம் எங்க அப்பா பிரம்மாவும் என் பாட்ட நாராயணனும் அடியும் முடியும் காண முடியாமல் வந்த பொழுது அவர் நின்ற சோதி வடிவம்தான் இன்றும் சொக்கப்பனாக கொளுத்தப்படுகிறது. அதுலயும் பேரொளி இல்ல, மாவழின்னு பேரு, மாவழின்னு பேரு. மா ஒளிதான் நாளடைவுல மா வழின்னு மருவியது. ஒளி மான்னா பெரிய, ஒளினா தீபம், பெரிய தீபம் விளக்கு. அப்பேற்பட்ட பெரிய விளக்குத்தான் அணையா விளக்கு. பொய்யா மொழிய சொல்லுவாங்க ஆன்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கென்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல, ஆன்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு என்று, சான்றோருக்கு அப்படின்னு சொன்ன போது அந்த சோதி வடிவமாக இறைவன் நின்ற காட்சியை தான் கார்த்திகை மாதம் இன்று கொண்டாடுகிறோம். அப்படி சொக்கப்பனையை கொளுத்தினதுக்கு அப்புறம் அதுல இருந்து வர்ற கரித்தூளை விபூதியாக உடம்புல பூசுற வழக்கம் இருந்திருக்கு, வயக்காடுகள்ல தெளிக்கிற வழக்கம் இருந்திருக்கு. இன்னைக்கு வயக்காட்டுல ஒரு ஓலைப்பட்டியை கட்டி அந்த சுளுந்து கொளுத்துற சொக்கப்பன் கொளுத்துற வழக்கம் இன்னைக்கு விவசாயிகளுக்கு உண்டு. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த கார்த்திகை மாதம் சோமவார மாதம். இந்த சோமவாரத்துல எட்டு சோமவாரம் இருக்கு. இது ரொம்ப அற்புதமான மாதம். இந்த மாதத்திலே இறைவன் நாளைக்கு சோதி வடிவமாக என்று எல்லாரும் இந்த உலகத்துக்கு காட்சி கொடுத்த நாளைத்தான் சொக்கப்பன் கொளுத்தி இந்த கார்த்திகை சோமவாரத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் பெரிய கார்த்திகையாக.